ஆனால் வந்து அவங்க எவ்வளோ சிரமத்துக்கு நடுவில், இவ்வளோ சந்து பொந்துக்குள்ள, இவ்வளோ தெருக்களுக்குள்ள, இப்போ வந்து நிறைய இது டைவர்ஷன் சொல்லி மெயின் ரோட்லேருந்து எல்லாமே உள்ள சந்துக்குள்ளுக்கும் மற்ற இடங்களுக்கும் திருப்பி விடுறாங்க. அவைகள்லாம் எந்த விதமான ஒரு விபத்தும் இல்லாமல் அவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க வந்து பணி செய்கிறதும், 1 மணி நேரம் 2 மணி நேரம் அவங்க பணி நேரத்துக்கு மேலேயும் வந்து முடிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு போகிறது கூட 12 1 மணிலாம் ஆயிடுது. ஆனால் அவங்கள வந்து இந்த மாதிரி நம்ம கௌரவிக்கும் போது தான் அவங்களுடைய மன காயத்துக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த பையன் பேசினார். ஒரு சின்ன பையன்தான், ஒரு 12-13 வயசு தான் இருக்கும். அவ்வளோ அறிவாக பேசும்போது எல்லாருக்குமே ஒரு மாதிரி, எல்லாருமே ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. இங்கே இருந்த நம்ம ஓட்டுநர் நடத்துறது வந்து நாங்கள் எல்லாருமே ஒரு மாதிரி ஆகிட்டோம் ஒரு சின்ன பையன் கூட பேசும்போது. அதே மாதிரி மற்ற பள்ளி மாணவர்களுக்கும் அவன் சொல்கிறான், நாங்கள் வந்து யார் தவறு செய்தாலும் மன்னிச்சுக்கோங்க, உங்கள் பிள்ளைங்கள மாதிரி எங்களை நினச்சிக்கோங்க, உங்கள் வீட்டில் வளர்ந்துட்டு இருக்க பிள்ளைங்க மாதிரி தான் நாங்களும், அது மாதிரி நினச்சி எங்களை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதே போல் இப்போ இந்த மாலை வேளையில் TNFCC 8-6ன்னு இவங்க இந்த நண்பர்கள் வந்து இவங்களை பற்றி சொல்லணும்னா, இவங்க வந்து ஃபேஸ்புக்கில் தான் ஒரு 4 பேர் ஆரம்பித்து எனக்கு தமிழ்நாடு முழுக்க இவங்க இருக்கிறாங்க. இவங்க வந்து என்னென்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான். இப்போ நம்ம போக்குவரத்து வண்டிகளை பற்றி எதுதான் நெகட்டிவாக இருக்கோ அதுதான் இப்போ வந்து ஊடகத்தெல்லாம் இவங்க போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பாசிட்டிவாக நம்மளுடைய எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம மழையிலையோ வெயில்லையோ புயல்லையோ நம்ம வந்து இயங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளவு பிரச்சனைகள் நடுவுலையும் நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம், எவ்வளவு போராட்டங்கள் எவ்வளவு கஷ்டங்கள் நடுவில் இயங்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் கூட வெளிக்கொண்டு வராமல் எல்லாத்துக்கும் வந்து ஓட்டுநர் நடத்துனர்களும் மற்ற தொழில்நுட்ப பணியாளர்கள் இவங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரி நெகட்டிவாக போடுறாங்க. இது எல்லாமே இவங்க வந்து பாசிட்டிவாக இவங்க போட்டுட்டு இருக்காங்க. இவங்க முதல் நாட்கள்லேருந்தே இவங்க தொடங்கின நாட்கள்ல இருந்து இவங்க வந்து பாசிட்டிவாக போட ஆரம்பித்து அது நம்முடைய தலைமையகத்துக்கும் மேலே செக்ரட்டரியேட்டில் உள்ள செக்ரட்டரி சார் அவங்க லெவலெல்லாம் இதை பார்த்து இந்த ஃபேஸ்புக்கில் அப்புறமேலு நம்ம எம்டிங்கெல்லாம் பார்த்து இவங்களை கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணி, ஏன்னா இப்போ இது இவ்வளோ செலவுகளோட அவங்களோட சொந்த இதில் தான் அவங்க எல்லாம் பண்ணுறது. அவங்கள வந்து இந்த ஓட்டுநர்களை வந்து அதிகமாக விடுப்பெடுக்காமல் இருக்கிறவங்க, மற்றபடி பேருந்தை நல்லா பராமரிக்கிறவங்க, விபத்து இல்லாமல் பணி செய்கிறவங்களாம் ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள முக்கியமாக இந்த நம்ம எம்டிசியில் இந்த ஃபங்க்ஷன் வந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் நடக்கிறதுக்கு காரணம் அவங்க ரொம்ப அதிகமாக போய் மேலே அவங்க போய் எம்டி லெவலில் அதுக்கு மேலே உள்ள அதிகாரி லெவலில் கண்டிப்பாக ஓட்டுநர்களை இந்த டயத்தில் நீங்கள் வந்து ஆனர் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இவ்வளோ டிராஃபிக் நடுவில் இப்போ ரொம்ப பிரச்சனைகள் நடுவில் அவங்க வந்து வண்டிகளை இயக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணி அவங்க இன்னைக்கு நம்ம நிர்வாகமும் உடனே இதுக்கெல்லாம் ஒப்புதல் அளித்து எம்டி சாரும் காலையிலேருந்து அவரும் இன்னைக்கு கூப்பிட்டு நிறைய பரிசுகள்லாம் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க ஓட்டுநர்கள்லாம் கௌரவிக்கும் வகையில். ஓட்டுநர் நடத்துனர்களுடைய பணியை வந்து எல்லாரும் கவனிக்கத்தக்க வகையில் அது மிகவும் போற்றத்தக்கதான ஒன்று அப்படின்னு ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கி எல்லாம் வந்திருக்கோம். இது ஒரு சந்தோஷமான இது. அதே சமயத்தில் அவர்களும் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து ஓட்டுநர் நடத்துனரும் விபத்து இல்லாமலும் பொதுமக்களோட ஒரு அவங்களோட ஒரு அன்பாக அவங்களோட பழகி அவங்களோட பணி செய்யும்படியாக நான் கேட்டுக்கிறேன். இங்கே வந்திருக்கிற இன்டர்சிக்ஸ் அவங்க நண்பர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்த அவங்க தான் முக்கிய காரணம். அதுவும் வடபழனி அவங்க வந்து செலக்ட் பண்ணி வந்ததுக்கு அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்குவோம் வடபழனி பணிமனை சார்பில். அனைவருக்கும் இந்த ஓட்டுநர் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.